panithuligal நவம்பர் 7, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு நன்றியுள்ள ஜீவியம். தியான வசனம் 2 நாளாகமம் 24:22. அப்படியே அவனுடைய தகப்பனாகிய யோய்தா தனக்கு செய்த தயையை ராஜாவாகிய யோவாஸ் நினையாமல் அவனுடைய குமாரனை கொன்று போட்டான். இவன் சாகும்போது கர்த்தர் அதை பார்ப்பார், அதை கேட்பார் என்றான். பாலைவனத்துல வாழும் விலங்காகிய ஒட்டகம் ஒரு நாள் பேசுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒட்டகம் பேச ஆரம்பித்தா அது எதை பற்றி பேசும் தெரியுமா? நான் மிகவும் கடினமான சூழ்நிலையில் வாழ்கிறேன். ஆனால் இந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு என்னை என் சிருஷ்டிகர் உருவாக்கி இருக்கிறார். இங்கு அடிக்கடி மணல் காற்று வீசும். ஆனாலும் மணல் என் கண்களுக்குள்ளும் நாசி துவாரத்துக்குள்ளும் போகாதபடிக்கு என் கண்களை சுற்றி ஒரு தசை வளையமும் என் மூக்கின் மீது ஒரு தசையும் கொடுக்கப்பட்டுள்ளது. அடிக்கடி எனக்கு தண்ணீரும் உணவும் கிடைக்காமல் போய்விடும். அந்நாட்களில் என் எடை 50 கிலோ வரை குறைந்துவிடும். ஆனால் தண்ணீரும் உணவும் கிடைக்கும் போது அதிகமாக உட்கொள்வதால் என் எடை மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி விடுகிறது. கடினமான சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் சூழ்நிலைக்கு ஏற்றபடி என்னை உண்டாக்கின சிருஷ்டிகருக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுமாம். ஒருவேளை நீங்கள் நினைத்து எதிர்பார்த்த யாவும் நீங்கள் நினைத்தபடி கிடைக்கவில்லை என்றால் தேவனுக்கு நன்றி சொல்ல என்னிடம் ஒன்றுமில்லை என்று நினைக்கலாம். நம்முடைய இரு கால்களுக்காகவும் கைகளுக்காகவும் தேவனுக்கு எப்போதாவது நன்றி செலுத்தி இருக்கிறீர்களா? நம்மிடமுள்ள எத்தனையோ நற்காரியங்களை நாம் நன்றியோடு பாராதபடியினால்தான் ஆண்டவருக்கு இன்னும் ஸ்தோத்திரம் முழுதாய் செலுத்தாமல் இருக்கிறோம். ஒரு நிமிடம் தாமதமாய் நின்று நம் வாழ்க்கையில் கிடைத்திருக்கும் ஆசீர்வாதங்களை எண்ணி பார்த்தால் கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். நன்றியறிதல் இல்லாதவர்களுடைய முடிவு மிகவும் மோசமானதாக இருக்கும் என்று வேதத்தில் அநேக நல்ல உதாரணங்கள் இருக்கிறது. நன்றி அறிதலோடு உள்ளவர்களுக்கு அநேக ஆசீர்வாதங்களும் கிடைத்திருக்கிறது. வேதம் சொல்லுகிறது 1 தீமோத்தேயு 3 வசனங்கள் 1 முதல் 5 வரை. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தகப்பன் தாய்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தமில்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு.
என்று ஆலோசனை கொடுக்கிறது. அன்பானவர்களே, நன்றியுள்ள வாழ்க்கையை நாம் நடத்துவோம். அதுவே நம் வாழ்க்கைக்கு சிறந்தது. தேவனுக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்குவதாகவும் அமையும். நன்றியறிதல் பற்றி எனக்கு தெரிந்த பாடல்களை நான் பாடுறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து பாடுங்க. பாடலாமா?
எண்ணி பாணி பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் எண்ணுவோம் ஒன்றாய், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். எண்ணி எண்ணி துதி செய்வாய், எண்ணில் அடங்காத கிருபைகட்காய், இன்னும் தாங்கும் தம் புயமே எங்கள் இயேசுவின் நாமமே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசுராஜனே. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். ஆஹா, எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். Thank you, Lord, for saving my soul. Thank you, Lord, for making me whole. Thank you, Lord, for giving to me thy great salvation so full and free.
நீங்களும் உங்களுக்கு தெரிந்த பாடலை பாடி தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளா இருக்கட்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.